அறநிலையத்துறை அப்படின்ற பேரை கேட்டாலே பாஜகவினர் அலறாங்களே, ஏன்? ஒரு பக்கம் நாடு முழுக்க மதத்தை வச்சு வெறுப்பரசியல் செய்யறாங்க, இன்னொரு பக்கம் கடவுளின் பேரை சொல்லி கோயில்களின் சொத்துக்களை ஆட்டைய போட ஆயத்தமாகறாங்க. இப்படி இரட்டை வேடம் போடுற பாஜகவினருக்கு தடையா அறநிலைத்துறைன்னு ஒண்ணு இருந்தா பயம் வரதானே செய்யும். தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஆறு திருக்கோயில்கள் உள்ளன. திமுக தலைமையிலான அரசு பதவியேற்ற நாளில் இருந்து இந்த திருக்கோயில்கள்ல உள்புறமும் வெளிப்புறமும் சுத்தம் செய்வது, படிகளை சீரமைப்பது, கோயில் நிலங்கள் ஆக்கிரமிச்சதை மீட்டெடுப்பது, கோயில் குளங்களை தூர்வாருவது மற்றும் பராமரிப்பது போன்ற திருக்கோயில்களுக்கான பணிகளை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கு திமுக அரசு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்திரு பத்ம பிரியாக்கா. வணக்கம். நீங்க வந்து அறநிலைத்துறைக்காக நிறைய விஷயங்களை பேசுனீங்க. மதவெறிய பிஜேபி அரசாங்கம் தூண்டுறாங்க அப்படின்னு பேசுனீங்க. மதத்தை வந்து என்னைக்குமே எந்த மதத்தினரையும் வந்து எந்த மேடையிலும் எந்த பிஜேபி தலைவர்களும் இழிவுபடுத்தியோ ஒரு மதத்தை இழிவுபடுத்தியோ பேசினதான ஒரு சரித்திரமே கிடையாது. ஆனா உங்களோட திராவிட தலைவர்கள் அவங்க வந்து வாக்கு வங்கி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது மட்டும் ஹிந்து மக்களையும் ஹிந்து மதத்தையும் வந்து தூக்கி நிறுத்தி பேசுவாங்க. மத்த நேரம் எல்லாம் வந்து சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துற அளவுக்கு அவங்க போவாங்க. அந்த மாதிரி ஒரு அரசாங்கம், மதம் அப்படிங்கறத வச்சு அரசியல் பண்றவ திராவிட அரசாங்கம் தான். ஏன்னா நம்ம வந்து சமூக நீதி காவலர்கள் அப்படின்னா எந்த மதமுமே இல்லை, எல்லா மக்களும் சமமானவங்கன்னு சொல்லணும். ஆனா கிறிஸ்துவ மக்கள் இருக்காங்க, முஸ்லீம் மக்கள் இருக்காங்க, அவங்கள வந்து நீங்க அவங்களோட பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லுவீங்க, அவங்கள மதிப்பீங்க. ஆனா ஹிந்து மக்களுக்கான ஒரு வாழ்த்துக்கள் கூட ஹிந்து பண்டிகைகளுக்கு நீங்க சொன்னது கிடையாது. அந்த அளவுக்கு ஹிந்து மக்களுக்கு மேல வந்து ஒரு வெறுப்போட ஒரு தலை பட்சமான ஒரு அரசாங்கமா தான் உங்களோட அரசாங்கம் இருந்திருக்கு. மதம் இல்லைன்னா எந்த மதமும் இல்லை அப்படிங்கிறது ஒண்ணுதான். நீங்க சொன்னீங்க நாற்பத்தாறாயிரம் கோயிலுக்கும் மேல அறநிலைத்துறை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க. அதுல முப்பத்தஞ்சாயிரம் கோவில்கள்ல வந்து சரியா பராமரிக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதுலயும் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோவில்கள்ல ஒரு நேர பூஜை கூட நடக்காம இருக்கான். அதுல வந்து பெரிய பெரிய கோயில்களும் உள்ளடங்குறாங்க. ஆஹ் நம்ம கன்னியாகுமரியில இருக்கிற ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில், அந்த கோவில் வந்து பெரிய கோவில், பழமையான கோவில். அந்த கோவில்ல வந்து எந்த பூஜையும் இல்லாம பராமரிப்பு இல்லாம இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அங்க இருக்க அம்மனோட மூக்குத்தியில இருக்கிற வர வெளிச்சம் கப்பல் போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குங்கிற மாதிரியான ஒரு பதில் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கு உங்களோட அறநிலைத்துறை பாதுகாக்கிற கோவில்களை பாதுகாக்கிற லட்சணம். அப்புறம் வந்து நீங்க நிறைய விஷயங்களை பேசியிருந்தீங்க. அதுல வந்து கோவில் சொத்துக்களை யார் எடுத்துக்கிறாங்க? கோவில் உண்டியல் காசை திருடணுங்கிற நோக்கத்துல மட்டும்தான் அறநிலைத்துறை வேலை செய்து. அறநிலைத்துறையோட அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு சார்? திரு சேகர் சேகர் பாபு அவர்கள் வந்து முக்காவாசி நேரம் சின்னவருக்கு பிஏவா இருப்பாரு, மீதி நேரம் சின்னவரோட அம்மாவுக்கு பிஏவா இருக்கிறத தவிர அறநிலைத்துறைக்காக என்ன பண்ணிட்டாங்க? பழனியில கெட்டு போன அபிஷேகத்தை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்ட்டு அங்க ஒரு போராட்டம் நடந்தது. எனக்கு தெரிஞ்சு நான் பக்கத்துல இருக்க ஒரு கோவில்ல மக்கள், பொதுமக்கள் வந்து ஹிந்து மக்கள் கோவில்களுக்கு தானமா கொடுத்தாங்க பசுமாடுகள். அதே மாதிரி சேவலெல்லாம் முருகர் கோயிலுக்கு கொடுத்தாங்க. ஒரு மாசம் கழிச்சு அந்த சேவலும் மாடு எங்க போகுதுன்னு பார்த்தா தெரியல. இங்க இருந்து எல்லாம் கேரளாக்கு பார்சல் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. இப்படிதான் மக்கள் வந்து அவங்களோட உணர்ச்சி பூர்வமா வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னு கோயிலுக்கு கொடுக்குற காணிக்கை கூட இங்கிருந்து கேரளாக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிற ஒரு அறநிலைத்துறை அரசாங்கம் தான் உங்களோட அரசாங்கம். அப்புறம் எனக்கு இது ரொம்ப சிரிப்பு வந்துச்சு. ஊழல் பெருச்சாளி அப்படின்னு சொன்னீங்க. யாருங்க ஊழல் பெருச்சாளி? ஊழல் அப்படின்னாலே ஊறி போன ஒண்ணு திராவிட அரசாங்கம் தான். இது நான் மட்டும் சொல்லல, உங்க வீட்டு பக்கத்துல பூ வித்துட்டு இருக்க அக்கா கிட்ட போய் கேளுங்க, இல்ல ஏதோ ஒரு இட்லி வித்துட்டு இருக்க பாட்டி கிட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க ஊழல் பெருச்சாளி யாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நவீனமா எப்படியெல்லாம் ஊழல் பண்ணலாம் அப்படிங்கறத கண்டுபிடிச்சு வச்சவர் தான் உங்களோட மூர்த்த தலைவர் அவர்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லயே எப்படியெல்லாம் ஊழல் பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருந்தாங்க. அப்ப இருந்தே ஊழல். நீங்க வேணா சர்க்காரியா கமிஷனோடதெல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. அதனால ஊழல் பெருச்சாளி யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஹிந்து மக்கள் இனியும் ஏமாற தயாரா இல்ல. அறநிலைத்துறை மூலியமா நீங்க கோவில்களை காப்பாத்துறோம்னு பேசி, நாங்களும் ஹிந்து தான், உங்க தலைவர்கள்லாம் இப்ப மேடை ஏறி பேசுறாங்க, சனாதனத்தை ஒழிக்கிறோம்னு பேசுனவங்க எல்லாம் எங்க அண்ணியும் சாமி கும்பிடுவாங்க, நானும் சாமி கும்பிடுவேன், ஆ ராசா அவர்கள் என் பொண்டாட்டி ராமர் பக்தர் தான் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கே என்ன சொன்னாரோ அதே வாயால சீ ஜெய் ஸ்ரீராம்னு சொன்ன வாய் இன்னைக்கு ஏன் பொண்டாட்டியும் ராமர் பக்தர் தான் சொல்ல வச்சிருக்கீங்க. அதாவது இதுதான் உங்களோட டிராமா. ஓட்டுக்காக இனியும் மக்கள் கிட்ட பேசி ஏமாத்துறதை நிறுத்திட்டு இனிமேலாவது அறநிலைத்துறை வச்சு மீதி இருக்க கோவில்களை பாதுகாப்பா பாருங்க. இல்லைன்னா உங்ககிட்ட இருந்து நாங்க எல்லாரும் கோவில்களை பாதுகாக்கிற சூழலே இப்ப உருவாயிருக்கு. கோயில் சிலைகள் எல்லாம் திருடிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் நாங்க கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அதனால பொய் பிரச்சாரத்தை விட்டுட்டு உண்மையா வாக்குறுதிகளை நிறைவேற்றி, இந்த வாக்குறுதியெல்லாம் நாங்க நிறைவேற்றி இருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க பாருங்க. நன்றி, வணக்கம்.